வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே மேலையூர் பூம்புகார் கல்லூரியில் புதிதாக ரூபாய் மூணு கோடியே தொண்ணூத்தொம்பது லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய வகுப்பறை கட்டிடத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலையூர் கிராமத்தில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை கீழ் இயங்கும் பூம்புகார் கலைக் கல்லூரியின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் வகையில் இருபத்தி நாலு வகுப்பறைகள் இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி பதினாலு சதுர அடி பரப்பளவில் ரூபாய் மூணு கோடியே தொண்ணூத்தொம்பது லட்சம் செலவில் கட்டப்பட்ட வகுப்பறை கட்டிடத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். பூம்புகார் கல்லூரி வளாகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார், மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை கலந்து கொண்டு நிகழ்ச்சி நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டதை பார்வையிட்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் மோகனசுந்தரம், பூம்புகார் கல்லூரி முதல்வர் முனைவர் சிவ சக்திவேல், சீர்காழி ஒன்றிய குழு தலைவர் கமலஜோதி தேவேந்திரன், செயல் அலுவலர் முருகன், தலைமை செயற்குழு உறுப்பினர் முத்து மகேந்திரன், திமுக ஒன்றிய செயலாளர் பஞ்சுகுமார், ஊராட்சி தலைவர் புஷ்பவல்லி ராஜா மற்றும் அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.